அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மதியம் ஒரு வீடியோ வரும். மூணு மணிக்கு நம்ம சேனலில் வீடியோ போடுவோம் இல்லையா, அந்த வீடியோ மட்டும் நீங்கள் தவறாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அதில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து இருக்குது. நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக வீட்டில் வந்து பணம் சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வறுமை நிலையே இருக்குது, கடன் சேர்ந்துக்கிட்டே இருக்குது, கட்டவே முடியல அப்படின்னு பணம் தொடர்பான பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்க இல்லையா. மதிய வீடியோ வந்துட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுக்க போகிறேன். அது வந்து இன்னைக்கு தேதியானது பதினஞ்சு. இந்த தேதியில் தொடங்கி தீபாவளி வரைக்கும், அதாவது இருபது இருபத்தொன்று ரெண்டு நாள் தீபாவளி இருக்குது. ஆனால் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த சர்ப்ரைஸ் வந்து இருக்குதுங்க. எல்லாருமே அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க, நான் சொன்னபடி செஞ்சிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இனி, அதாவது இந்த தீபாவளியிலிருந்து உங்கள் வீட்டில் வருமானத்துக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது, செல்வம் தாறுமாறாக பெருகும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு மதிய வீடியோலேயே வந்து சொல்கிறேன். ஏன்னா அதுக்குண்டான வேலையில தான் நான் காலையிலேருந்து ஈடுபட்டிருந்ததுனால தான் காலையில் வீடியோ கூட என்னால் போட முடியல. சரி, இப்போ இந்த பதிவை வந்து தொடர்ந்து பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பணவசிய பரிகாரம் தான். இன்றைக்கி நம்ம செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். மேலும் கையில் இருக்கக்கூடிய அந்த பணமானது வீண் வரைய செலவுகள் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு அக்டோபர் மாதத்தின் பதினைந்தாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு கேட்டதை கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடிய மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. இந்த நம்பர் வந்து பெருமாளுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். மகாவிஷ்ணு பெருமாள் எல்லாருமே வந்துட்டு ஒன்று தான். இந்த புதன்கிழமை நாளில் இந்த சேர்க்கை நமக்கு வந்திருக்குது. அதாவது சாதாரண நாளில் இந்த நம்பரை பயன்படுத்தியே நம்ம நிறைய பரிகாரங்கள் வந்து செய்யலாம். இன்றைக்கி அந்த சேர்க்கையும் இருக்குது. அப்போ இதனுடைய அற்புதம் எப்படி இருக்கும்னு நீங்களே நினச்சி பாருங்கள். எப்படி அந்த சேர்க்கை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் தேதியானது இருபத்தி ஒன்பது, இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஒன்பதையும் ஆட் பண்ணி பாருங்கள், பதினொன்றுன்னு கிடைக்கும். அடுத்தது ஏழு அப்படிங்கிறது இந்த வருஷம் இருபத்தைந்தாவது வருஷமா, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைச்சிரும். அடுத்தது ஆறுங்கிறது இந்த ஆங்கில தேதி பதினஞ்சு, இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த எண்ணெய் பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு ரூபாய் காசும் ஒரு அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் வெந்தயத்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அஞ்சு ரூபாய் காசு எடுத்துக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. ஒன்று, குபேரவசியம் பொருந்திய ஒரு காசுன்னு இதை சொல்லலாம். அடுத்தது பணம் தான் பணத்தை ஈர்க்குங்கிறதுக்காகவும் இந்த காசை எடுத்துக்கிறோம். அடுத்தது புதன் பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு. அதனால் இந்த நாணயத்தில் அஞ்சுன்னு வரதுனாலே நம்ம இதை எடுத்துக்கிறோம். அடுத்து வெந்தயம் ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவானுக்கு உரிய தானியங்களில் இந்த பச்சை பயிறு சொல்லுவோம், அடுத்து இந்த வெந்தயத்தையும் சொல்லுவோம். மேலும் இந்த வெந்தயத்தினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானின் அம்சம் பொருந்தியது. இதனுடைய நறுமணம் மகாலட்சுமி வசியம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை நாளில் எப்போதுமே நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோவாவது வெந்தயத்தை வச்சு செய்கிற மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஏன்னா நீங்கள் அதை செய்வதன் மூலமாவது பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வாரமும் சொல்லுவேன். புதுசாக பார்க்குறவங்க இப்போ நான் சொல்கிறதுலேருந்தாவது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணி அஞ்சு வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனை எடுத்துக்கோங்க. பச்சை நிறமோ சிவப்பு நிறமோ ப்ளூ கலரோ இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலர் லிங்க் வரக்கூடிய பேனை எடுத்துக்கோங்க. கருப்பு மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பாருங்கள், இது வந்து சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் சுக்கரனுக்கு உரிய ஃபெகு சிம்பலை வந்து நம்ம வரைஞ்சிக்கணும். ஏன் இன்னைக்கு இந்த சிம்பலை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கரனுக்கு உரிய எண் தான் ஆறு. அது இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையில் இருக்குது. அதனால தான் அவருக்குரிய இந்த சிம்பலை வந்து இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நம்ம வரைஞ்சிக்கிறோம். முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கணும். அதுக்குள்ளே இந்த ஃபெகு சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். அடுத்தது அப்படியே மணிக்கட்டு பகுதியில், இடது மணிக்கட்டு பகுதியில் ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரையும் வந்து எழுதிக்கோங்க. இப்போ எதுக்காக இது எழுதியிருக்கோம்னா, நம்ம இப்போ வந்து இந்த ஃபெகு சிம்பல் எதுக்காக யூஸ் பண்ணோம், பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ அந்த கோரிக்கை வந்து நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸை நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த ஃபெகு சிம்பல் வரைஞ்சி வச்சோம் இல்லையா, இதுக்குள்ளறிய அந்த அஞ்சு வெந்தயத்தையும் அஞ்சு ரூபாய் காசையும் வச்சுக்கோங்க. வலது கையால் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. I am a powerful money magnet. நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். இது மாதிரி ஒரு அஞ்சு முறை வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். நேற்று கூட தீபாவளி செலவுக்காக, அதாவது தீபாவளி பண்டிகை வருது இல்லையா, அதில் நிறைய பேர் குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸு கூட வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் ஏஞ்சல் நித்திகாவை எந்த மாதிரி அழைக்கணும், கையில் என்ன பொருள் வச்சுட்டு அழைச்சா அவங்க உடனே நமக்கு பண உதவி செய்வாங்க என்பது குறித்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். அப்போ பணம்ங்கிறது நமக்கு தேவையாக இருக்குது இல்லையா, அப்போது நீங்கள் நித்திகாவை அழைச்சதுனால உங்களுக்கு பணம் கிடச்சிருச்சு, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு இந்த நேரத்தில் இமேஜின் பண்ணலாம். அவங்கள நம்ம ப்ரே பண்ணியிருந்தோம், அதனால் அவங்க மூலமாக நமக்கு வரவேண்டிய பணம் கைக்கே வந்துருச்சு, இப்போ வந்து நமக்கு குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்குற அளவுக்கு காசு கையில் இருக்குது, அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த அஞ்சு ரூபாயும் அஞ்சு வெந்தயத்தையும் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி போன வாரம் வெந்தய பரிகாரம் செஞ்சு பழைய வெந்தயம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாக போட்டுட்டு இந்த புது வெந்தயத்தை வைங்க. இப்படி ரிப்பீட்டாக ஒவ்வொரு வாரமும் நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறதை உணர்வீங்க. வார வாரம் வெந்தயத்தை புதன்கிழமை நாளில் தானம் செஞ்ச பலனும் கிடைக்கும். அதே போல் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி வைக்கிறதுனால பர்ஸில் அதனுடைய நறுமணம் மிகுந்து மகாலட்சுமி வசியமும் வந்து உண்டாகும். அவசியம் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரம் காலமே பார்க்க தேவையில்லை.
எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். சரி, மறக்காமல் மத்தியான வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.